கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்காடி பார்த்ததுல ஜந்த உறுப்பா. கருப்பசாமி மறுபடி ஜந்த ஊர் வெள்ளலூர் வச்சுப்பா, வெள்ளலூர். சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தோம்ப்பா.
அப்பா. சரி.
அதனால கருப்பசாமி வேலை வந்துச்சா இல்லையாடாமான?
இன்னைக்கு ஒன்று வந்திருக்குங்கப்பா. நேற்று தான் வந்து தள்ளி போயிடுச்சுங்கப்பா. இன்னைக்கு ஒன்று வந்திருக்கு.
இன்னைக்கு வந்திருக்கு. அதனால நீ அடுத்தடுத்து வேலை வந்துடும்.
சரி.
அதே போல் நான் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்து அதே மாதிரி பழைய நிலைமைக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு தந்துடுறேன்.
சரி. சரி.
தொழில் செய்கிற இடத்த காலி பண்ணிட்டியா?
நாளையிலேருந்து தாங்க சார் பண்ண முடியும்.
அதை முதல் வெளியில் வந்துடு.
சரிங்க.
அதுக்கப்புறம் நான் கருப்பசாமி நல்ல இடமா உனக்கு தொலாவி பிடிச்சிடறேன்.
சரிங்க.
வேலையில் பஞ்சம் இல்லாமல் உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க.
நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன்.
சரிங்க.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரிங்க சார்.
இதை அறுத்து போட்டுட்டு அந்த ஜாமானை வெளியில் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
சரி. நானாங்கப்பா?
ரெண்டாக அறுத்து போட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு போப்பா.
சரி. சரிங்க.
கருப்பசாமி மறுபடி ஜந்த உறுப்பா, மறுபடி சத்தியமங்கலம் வச்சுப்பா. சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமான.
சரிங்க.
அதனால நம்ம தோட்டம் போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சித்திரை வரைக்கும் எதுவும் இல்லை.
ஆமாங்க. சரிங்கப்பா.
இப்போ இருக்கிற இடத்தையே இருக்கட்டும்.
சரிங்கப்பா.
அதனால் நீயே சம்பாரிச்சு சாப்பாடு போடுற அளவுக்கு கருப்பு உனக்கு நல்லபடியாக வருமானத்தையும் கொடுத்து நல்லபடியாக பேரு புகழும் இருக்கிற மாதிரி உருவாக்கி தரேன்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
சித்திரைக்கு மேலே ஒரு நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு தோட்டம் அமையும்.
சரிங்க. சரிங்கப்பா.
அதில் வேணால் போய் இருந்துக்கலாம்.
சரிங்கப்பா.
சரியா?
சரிங்க.
சித்திரை வரைக்கும் தோட்டம் பார்க்கக்கூடாது. சித்திரைக்கு மேலே நல்ல இடமா வேலை ஈஸியாக இருக்கிற மாதிரி வேலை அமைச்சு தரேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு நான் காணி கொடுத்துட்டு போகிறேன். அதனால அதை அப்படி பண்ணிடலாம்.
சரிங்க.
அது வரைக்கும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துறேன். அதனால் நீ என்ன பண்ணணும், இப்போ என் சகோதரனுக்கு போகணும், அதனால போயிட்டு வந்துடு.
பணிவிடை. ஆமாங்க. சரிங்கப்பா.
அடுத்த வாரத்துலேருந்து அதை நீ கரெக்டாக பண்ணின அப்படின்னா வர என்னோட திருவிழா வர்றதுக்குள்ளே ஒரு நல்ல இடமா உனக்கு தாயின் தகப்பனையும் ஒரு செட்டில் மொதல் பண்ணிடுறேன்.
பணிவிடைக்கு வந்துடுறேங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்க. சரிங்க.
அது திருவிழா முடிஞ்சு ஆடி முடிஞ்சு ஆவணி மாதத்துக்கு மேலே நல்ல பிள்ளையா ஒன்று தொலாவி நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு தந்தேன்.
சரிங்க. சரிங்க.
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பன் கூட வந்துடும்.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி காமநாயக்கம்பாளையம் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி அப்படியாப்பா, சரி. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தனா, குடும்பத்தை போய் பார்த்தல முதல் வியாபாரம் நல்லபடியாக உனக்கு கருப்பசாமி உனக்கு வியாபாரத்தை பண்ணி கொடுத்து, அதே போல கருப்பசாமி நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணனவங்க முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் சம்பாரிச்சு 4 பேர்த்து போல நிம்மதியாக வாழ்ந்து காட்டணும், நோய் நொடி இல்லாமல் இருந்து காட்டணும். அப்படித்தானே நம்மள கேட்கறதுக்கு மட்டும் பதில் அப்படித்தானே?
ஆ இல்லைங்க சாமி. அப்படித்தான் சாமி, அப்படித்தான்.
அதனால நோய் நொடி இல்லாம கருப்பசாமி இன்னையிலிருந்து உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். 7 மஞ்சள் எடுத்துட்டு வாப்பா. 7 மஞ்சள் வாங்கிட்டு ஓடு. அதனால என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுத்து சுத்திட்டு வா, ஓடு. ரெண்டு பேரும் இன்னையோட வலி எரிச்சலெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சு சுத்திட்டு வா. அதனால உனக்கு நாளையிலேருந்து உனக்கு வியாபாரம் கடையில் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்துறேன். யாரு கையும் எதிர்பார்க்காம கருப்பசாமி மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல இப்போ நோய் நொடி இல்லாமல் உனக்கு காப்பாத்தினா போதுமில்ல.
முந்தானி எப்படி இந்த மஞ்சளை வந்து ரெகுலராக தேய்ச்சி குளிச்சிடணும்.
சரி சாமி. சரி சாமி.
நீ ஒரு ஆள் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணணும். கிட்டவா இதை தீர வரைக்கும் ஒரே நாள்லையோ ரெண்டு நாள்லையோ தீர்த்தரக்கூடாது.
சரி சாமி. சரி
நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் உரைச்சி தேய்ச்சி குளிச்சிடணும் டெய்லியும் குளிக்கும்போது. அடுத்த 6 நாளுக்குள்ள உனக்கு அந்த எரிச்சல் வலி எல்லாம் குறைச்சி கொடுத்துறேன். சரியா? உடம்பு தொந்தரவு யாரோட உதவியும் இல்லாமல் நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து நிம்மதியை உனக்கு வாழ வச்சா போதுமில்ல?
வீடு இருந்து விற்று போட சொன்னாதான் கேவலமாகி போச்சு.
சரி,
நாங்கள் வயசான நேரத்தில் நீங்கள் தான் தானே.
இப்போ நான் என்ன சொன்னேன்?
ஆமாம்.
அதான் சொன்னேன், முதல் உடம்பு ரெடி பண்ணணும், நல்ல வியாபாரம் கொடுக்கணும், அதே மாதிரி ஏமாந்தவன் முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அதை தான் இப்போ நானும் சொல்கிறேன். அவன் தான் நம்மகிட்ட வந்து ஒரு 100 ரூபா கொடுன்னு கேட்கணுமே தவிர நான் வர வச்சு என்ன பண்ணுறேன்?
கேட்க மாட்டேன் சாமி. சரி சாமி. நான் அது உங்கள் வார்த்தை சாமி.
நீ உன் கையில் பணம் புழக்காட்டமாக இருக்கட்டும்,
நான் உங்களை கேட்காம அன்னைக்கு போன வாரமே சொல்லிட்டேன்.
அதுக்கு தான் சொன்னேன். கையில் பணம் புழக்காட்டம் இருக்கும்போது நீ கேட்காம கேட்காம கொடுத்து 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 இப்போ நீ ரோட்டுக்கு வந்துட்ட.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். முடிஞ்சு போனோம். ஆமாம் சாமி.
உன்னி மறுபடியும் கொடுத்தீங்கன்னா இப்போ இருக்கிற கடையும் போயிடும்.
கொடுக்க மாட்டேன்.
அதனால தான் கொடுக்கக்கூடாதுன்னு இருக்கேன். இருக்கிற காலங்கள் உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துறேன்.
சரி சரி
நான் கருப்பசாமி 4 பேர்த்து போல மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி நீ பயப்படவே வேண்டாம். உன்னை கடையில் அறுத்து வச்சிரு, உன்னை நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, நான் கூடவே வந்துடுறேன்ப்பா. உனக்கு 3 கனி கொடுத்துருக்கேன். சரியா? ஒன்றை நிலவாசப்படியில் கட்டி விட்டுரு, 2 அணத்தை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும், நான் கூடவே வந்துடுறேன்.
சரி சரி சரி. சயனம் சொல்லுதுன்னு சொன்னேன்.
அதுக்கு தான் சொல்லிட்டேனே, நீ தேய்ச்சி மட்டும் குளிச்சிரு, எல்லாம் நிப்பாட்டி கொடுத்துறேன்.
இல்லை, அது நல்ல சயனம்.
அது எதை பற்றியுமே கவலைப்பட வேணாம். நான் கருப்பேன் உள்ளே இருக்கேன். உனக்கு உள்ள பிரச்சனை தீர்ந்தா போதும்ல,
எப்போவுமே மறக்க
அவ்வளோதான். அம்மாவாசைக்கு எனக்கு மாலை மட்டும் வாங்கிட்டு வந்துரு.
வார வாரம் வர மாட்டேன் சாமி. நீங்கள்
அம்மாவாசை அடுத்த வாரம் வருதா? எப்போ வருது?
இப்போ 15 நாள் இருக்குது சாமி.
அதனால தான் சொன்னேன், அம்மாவாசைக்கு என்ன வந்து பாரு, கூடவே வரம்பு.
ஆ சரி சரி சாமி. சரி.
கருப்பசாமி மறுபடி கோபி வச்சுப்பா. கோபி கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். என்ன முன்னாடி வா. நான் நீ கேட்டதை நான் பண்ணி கொடுத்துட்டேனாப்பா, கொடுத்துட்டேன்ல. அதனால நீ கேட்டது போல நல்லபடியாக கருப்பசாமி திருமணம் பண்ணி தரணும்னு பண்ணி கொடுத்துட்டேன். வாரிசு வேணும்ப்பா அப்படின்னு வாரிசும் உருவாக்கி கொடுத்துட்டேன். அதே மாதிரி அதே தொழிலுக்கு போகணும்னு என் மகன் கேட்டிருக்கேன். அதனால இப்போ ஒரு குறுகிய காலம் மறைமுகமாக போக சொல்லியிருக்கேன்.
சரி சரி
சரியா? அதனால இன்னும் ஒரு 6 மாச காலம் தான், அதுக்கப்புறம் எப்பவும் போல போய்க்கலாம்.
சரி சரி சார்.
சரியா? அதுக்கு நான் கொடுத்து வர்றவா கிட்டவா. இதை 3 நாளைக்கு நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் கருப்பசாமி நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன்.
எனக்குன்னு இந்த கால் வலி.
3 கனி கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். அதே மாதிரி வளகாப்புக்கு போய் எல்லா பக்கம் போய் அழைப்புக்கு போகும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டும் சரின்னு சேர்ந்து வர்ற மாதிரி கருப்பை உருவாக்கி கொடுத்து, அதே மாதிரி பெரிய அளவில் பண்ணாமல் சிம்பிளாக பண்ணுற மாதிரி உன் மருமக சொன்னால் சரின்னு கேட்டால் போதும்ல, நான் கருப்பை உருவாக்கி கொடுத்துறேன்.
சரி சார்.
எந்த பிரச்சனையும் காப்பாற்றி கொடுத்துறேன். போ.
சரி சார்.
அடுத்த வாரம் என்ன வந்து பார்த்துட்டு போ.
அடுத்து வாரம்
அடுத்த என்ன வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா பழக்கடி பார்த்ததுல ஓலப்பாளையம் பயிற்சிப்பா, ஓலப்பாளையம். சரிப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சுத்தி பார்த்துட்டு வந்ததுல கருப்பசாமி நமக்கு கடன் இருக்கு. அதனால கடனை கருப்பசாமி உனக்கு நல்ல முறையாக கட்டி கொடுத்து, அதே போல எந்த இடைஞ்சல் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு, அதிலிருந்து உனக்கு ரிலீஸ் பண்ணி உனக்கு கூட்டிட்டு வந்து விட்டா போதுமா? போய் என்னோட ஆலயத்தை மட்டும் ஒரு சுற்றி சுற்றிட்டு ஓடு. அதனால கருப்பசாமி உனக்கு கடனை கட்டுறதுக்கு ஒரு வழி நான் தரேன்டாமானே, நான் கொடுத்துட்டு போகிறேன். நாளையிலேருந்து கடனை கட்டுறதுக்கு ஒரு வழி முந்தானி எப்படி எல்லாமே உனக்கு நீ அடுத்தடுத்து நாளையிலேருந்து எதுக்கு முயற்சி எடுத்தாலும் அது கிடைக்கிற மாதிரி அமைச்சா போதுமில்ல. இந்தான் ஒரு கனியை 2 பேரும் ஆளுக்கு பகுதி சாப்பிட்றணும். ஒன்றை காசோடு எடுத்து முடிஞ்சு வச்சிடணும். நீ கேட்டது போல் நாளையிலேருந்து அந்த கடன் கட்டுறதுக்கான வழியும் உனக்கு அமைச்சு கொடுத்தாச்சு. நாளைக்குலேருந்து லோனுக்கு ஏற்பாடு பண்ணினாலும் சரி, எங்கே போய் பணத்துக்கு கேட்டாலும் சரி, அது நான் கிடைக்கிற மாதிரி உருவாக்குனா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். வர்ற பங்குனி மாதம் வரைக்கும் டைம் சரியில்லை, கொஞ்சம் வரவுக்கு செலவுக்கு அப்படித்தான் இருக்கும். எல்லாம் சரி பண்ணி கொடுத்துறேன். வர்ற வியாழக்கிழமை, அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, சரியா? கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பார்த்ததுல கோயம்புத்தூர் வச்சுப்பா, கோயம்புத்தூர். அதனால கருப்பசாமி எப்படியோ மருமகளை சேர்த்தி வச்சிருவோம். ஆனால் தெரியாம போய் என் மகன் போய் கையெழுத்து போட்டு வந்துட்டான்.
ஆமாம் ஆமாம் போட்டு.
போட்டு வந்துட்டான்ல, வேணாமுங்கிற அளவுக்கு போட்டு வந்துட்டான். ஆனால் இருந்தாலும் நீ சேர்த்தி வச்சிடலாம்னு நானும் முடிவு பண்ணிட்டு நீ முடிவு பண்ணியிருக்க, போய் காலில் வந்துட்டோம். சரிப்பா. அதே போல கருப்பசாமி உனக்கு இடைஞ்சல் இல்லாதபடி அவனே வந்து சேர்ந்து நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து எல்லாரும் போல நிம்மதியாக உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல?
சரிங்க
கிட்டவா 30 நாளில் மாற்றம் வந்துடும்டாமானே.
சரி
சரியா? அடுத்த பௌர்ணமிங்கும் போது மாற்றம் வந்துடும். அதனால் நீ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்க்குற. அடுத்த பௌர்ணமிங்கும் போது மகனே சொல்லுவேன், நான் போய் ஏமாந்து போட்டேன், சேர்ந்து வரலான்னு 2 பேரும் பேசி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன்.
சரி சாமி.
அதுவும் உன் விருப்பமாடான்னு சொல்லிடு. மற்றதை நான் பார்த்துக்கிறேன். உன்னை எல்லா மக்களும் உள்ளே சாப்பிடணும், உன்னை நீ பாங்கா வச்சுக்க, நான் கூடவே வரம்போ.
சரி. அப்புறம் சாமி பொண்ணோட அப்பா என் சம்மந்தி.
அவன் இடைஞ்சல் பண்ணுறானா,
ஆமாம், பயங்கரமாக இறந்து போனார்.
இந்தா என் பேரை சொல்லி நாளாக அறுத்து போட்டுரு உன்னோட இருப்பிடத்துக்குள்ள.
சரி.
அவன் பேரையும் சொல்லணும், அவனுக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லு. நீ கேட்டதை விட அதுவும் மாற்றி அமைச்சு கொடுத்துறம்போ.
அடுத்தது எப்படிங்க சாமி?
ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் வந்து பார்த்துப்போம். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ பழக்கடி பத்தில பெங்களூர் வச்சுப்பா, பெங்களூர். முதல் உடல்நிலையை சரி பண்ணணும்டாமான, உடல்நிலையை மகனுக்கு சரி பண்ணணும். அதே மாதிரி உடல்நிலையில அப்பப்போ ஏதோ ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குது. அதனால தொழில் எப்போ அமையும்? அதனால ஆடி முடிஞ்சு ஆவணி மாதம் வேலை கிடைச்சிடும். ஆனால் முதல் உடம்பு ரெடி பண்ணணும். அதனால உடம்பு ரெடி பண்ணுறதுக்கு நாளையிலேருந்து அமைச்சு தரேன். கனி அவனுக்கு கொடுக்க முடியுமா? 5 கனி கொடுக்குறேன். 5 நாளைக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லி.
காலையில் எப்போ?
போயிடும் உடம்பு நோய் காலையில் போய் விளையாட போயிடும்.
உடம்பு
அப்போ நோய் எப்போ போயிடும்? என்ன நோய் இருக்குது உடம்புல?
நான் தான் சொல்றது உனக்கு முழுசா கேட்க மாட்டேறியா, அதுக்குள்ள நீ அவசரப்படுறிய. அதனால கருப்பசாமி அது வெளியில சொல்ல முடியாதுடா அந்த நோய் பேர். அதனால உனக்கு காதுக்கு தகவல் வந்திருக்குமே, அதனால உடம்பெல்லாம் கலர் மாறி இருக்கணுமே, மாறிச்சா இல்லையா? மாறி இருக்கு. அதனால கருப்பசாமி அதை வெளியில சொல்ல முடியாது. அதனால உனக்கு படிப்படியாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்துறேன், சரியா? அதனால எவ்வளவு நாள்ல சரியாகும் அப்படின்றியா? என்னோட வர்ற ஆடி அம்மாவாசை வரணும், ஆடி மாசம் வர்றதுக்குள்ள அவனுக்கு முக்கால் வாசியை சரி பண்ணிடலாம். அதே போல எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றியும் கொடுத்துறேன். அதே போல அதுக்கப்புறம் தொழிலும் நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். இப்போ தற்காலிகத்துக்கு உனக்கு தொழில் அமையணும், அப்படித்தானே? உனக்கு தொழில் அடுத்த ஒரு 10 நாள்ல இருந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி உனக்கு தொழில் நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நிம்மதியை உனக்கு காப்பாற்றி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால கருப்பசாமி நம்ம நினைச்சது போலயே எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வச்சு அவனை ஆடி மாதம் வர்றதுக்குள்ள முதல்ல உடல்நிலையை சரி பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் வேலை வெட்டி வந்துடும், வேலை கட்டாயம் கிடைச்சிடும். இப்போ அடுத்த மாதம் வேலை கிடைச்சா அவன் வேலைக்கு போக முடியுமா?
போகலாம் போகலாம்.
போக முடியாது ராமானே. அவனுக்கு இருக்கிற பிரச்சனை அந்த மாதிரி. அதனால அவனை உடம்ப சரி பண்ணுறோம்.
இருக்கிற நோய் நிஜம் தானே?
கண்டிப்பாக நினைச்சிருந்தேன், அதுக்கு தான் நான் வெளியில சொல்ல முடியாதுன்ட்டு. ஆக மொத்தம் சரி பண்ணி தரேன்.
ஏன் நோய், ஏன் உடம்பு இருக்கிற நோய்
உன் உடம்புல இருக்கிறதெல்லாம் ஈஸியாக சரியாயிரும். அடுத்த 10 நாள்லயே உனக்கு சரியா போயிடும். அதெல்லாம் பயப்பட வேணாம். கனி கொடுத்துட்டு போறேன். அவனுக்கு கனி கொடுக்க முடியுமா? 5 கனி கொடுக்குறேன். 5 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். கருப்பசாமி தான் எனக்கு காப்பாற்றணும்னு வழி நடத்தி என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் அங்கடி பண்ணிரு, சரியா? இதை 2 நாளைக்கு நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். கருப்பசாமி எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கக்கூடாது, நான் கட்டட தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அந்த தொழிலும் நல்லபடியாக நடக்கணும். என்ன தொழில் பண்ற? கட்டட வேலை. அதில் உனக்கு நல்லபடியாக தொழில் நல்லா அமையணும் அப்படின்னு என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் கனி பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி. உனக்கு அடுத்த வாரத்துலேருந்து வேலையும் கிடச்சிடும். அம்மாவாசைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே வரேன் போ. ஆடி மாதம் வரைக்கும் பொறுமையாக என்னை பார்த்து பாரு. அவனுக்கு வேலையை வாங்கி கொடுத்துறேன், அவனுக்கு உடல்நிலையும் சரி பண்ணி கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி ஜந்த உறுப்பான், மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பான். நீயும் கோயம்புத்தூரா? அப்போ 2 பேரும் போய் காலில் வந்துட்டு வாப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சுற்றி பார்த்ததுல இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் அப்படின்னு விளையாட்டு பொம்மை மாதிரி காட்டுறேன். அதானே? அதனால கிரைய மணலினாலும் பரவாயில்ல காசாவது கொடுப்பா அப்படின்னு கேட்டால் அதுக்கும் ஒரு பதில் வரல. அதனால அப்படியெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பும் இல்லை. அதனால உனக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த ஒரு 8 நாள்ல ஒரு அமௌண்ட்டை வாங்கி தரேன், சரியா? கிரையம் பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம் ஆகும்டாமானே. என்ன பண்ணுறது?
எச்ச பக்க என்னையா அப்படி எச்சா ஆகணும் இல்லைங்க சாமி, அப்படி கம்மியாக போய்
நீ பேச்சு அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை வந்து பேசுனது சரியில்லை.
சாமி. நான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க சார். வீட்டில் அம்மாளும் மக்காளுமே நான்
அது முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது. உன்னி அவங்ககிட்ட அட்வான்ஸும் வாங்கியாச்சு, வாங்கியாச்சுல, வாங்கியாச்சு.
ஒரு 2 ரூபா வாங்கி,
அதனால் அடுத்த ஆளுகிட்ட மாத்துறதும் வாய்ப்பு கிடையாது. அதனால் அவங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குறது மட்டும்தான் புத்திசாலித்தனம். அதனால் உனக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் கிரையம் பண்ணுறதுக்குண்டான வழி பண்ணித்தரேன். சரியா?
ஒரு 2 ரூபா வாங்கி கொடுங்க சார். 2 ரூபா வாங்கி
அதுக்கு தான் இப்போ நானும் சொல்கிறேனே, உனக்கு ஒரு அமௌண்ட் 8 நாளில் வாங்கி தரேன்னு இருக்கேனே. அதனால் உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். சீக்கிரம் கிரையம் பண்ணுறதுக்கு உண்டான வழியும் அமைச்சு தந்துடுறேன். போய் காலைல வந்துட்டு. அதே மாதிரி எந்த தொழில் போனாலும் வீட்டில் நிம்மதி கிடையாது. அவள் ஒரே டார்ச்சர், அப்படி தானே? எவ்வளவு வளைஞ்சு குடித்தாலும் அவள் ஏற்றுக்கிற மனப்பான்மையே இல்லை. அதனால் இதை கிரையத்தை முடி, உனக்கு எல்லாம் வர்றதை ஓர்சலும் பண்ணு. அதுக்கப்புறம் கருப்பசாமி அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணி நம்மளும் நம்ம பேச்சு எடுபடுற மாதிரி உனக்கு நான் மாற்றி அமைச்சு கொடுத்து விட்றேன். சரியா? கிட்டவா. நான் அதுதான்டா மகனே சொன்னேன்.
அதை கொஞ்சம் அடக்கி கொடுங்க மொண்டி.
அதுக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன், மொதல் கிரைத்த முடி, அதுக்கப்புறம் அந்த மாற்றங்களும் மாற்றி அமைச்சு தரேன்.
சரி
நீ கேட்காமலே இப்போ சொல்லியிருக்கேன்.
சரி, வாயை கட்டி விடுங்க சார். ஓவர வாய் பேசுங்க.
சரி, இப்போ நான் ஒரு கனி கொடுக்குறேன், ஒன்றை கொண்டுட்டு போய் இதைய உன்னோட இருப்பிடத்தில் கட்டி விட முடியுமா?
கட்டி விடுங்க.
கட்டி விட்டுரு. இப்போ நீ எங்கிட்ட சொன்ன மாதிரியே அங்கே சொல்லி கட்டு, மனசில் வேண்டிட்டு கட்டணும், பேரை சொல்லி. சரியா? நான் வாயை கட்டி விடுறேன். ஒன்றை கொண்டுட்டு போய் சீக்கிரமாக எனக்கு கிரையம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி என் பேரை சொல்லி கொண்டுட்டு போய் நீ பாங்கா வச்சுக்க உன்னோட பாதுகாப்பில். சீக்கிரமாகவே உனக்கு பணத்தை கொடுத்து நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கூடவே வரம்போ. அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி கோத்தகிரி வச்சுப்பா. கருப்பசாமி மறுபடி ஜெந்த ஊருப்பா, மறுபடி கோயம்புத்தூர் வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல உடம்புல பிரச்சனை இல்லாமல் முழுசா சரி பண்ணியாச்சா?
ஆமாங்க.
பண்ணியாச்சுல. இப்போ மாமியாவோட தொந்தரவு இருக்கா?
ஆ, தொந்தரவு காலும் நல்லா ஓரளவுக்கு நல்லாவே.
இல்லை, நடக்கிற உன்னி உனக்கு நல்ல வருமானம் வந்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்தா போதும், அப்படி தானே?
ஆமாங்க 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 சார்.
அதனால் உன்னை எப்பத்துக்குமே உன்னோட மாமியாவோட தொந்தரவு உன் பிள்ளைகளுக்கும் வராது, உனக்கும் வராது, உன் குடும்பத்தை சைடே வராது.
இருக்கு.
சரியா? அதுக்கு வேண்டி வருஷாந்திரம் எப்போ கும்பிடுவேன்?
வருஷந்திரம் முடிஞ்சதுங்க சாமி.
எப்போ கும்பிடுவேன்னு தான் கேட்டேன். எந்த மாதம் வருது?
ஆகஸ்ட்.
அது வருஷம் வருஷம் வர வேண்டிய கடமை, உன்னோட கடமை நீ செஞ்சிடணும்.
ஆமாங்க.
உன்னை இருப்பிடத்துலேயே கும்பிட்டுரு.
அது
உன்னை உள்ளே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது.
சரிங்க.
உன்னோட கடமை நீ செய்யணுமா. அதனால் வந்து செய்யாமல் விடக்கூடாது. வருஷம் ஒருக்கா. உனக்கு தேதி தெரியுமில்ல?
எனக்கு தெரியும். ஆவணி 1ங்க சாமி.
நான் உன்னை கேட்கல, நீ மருமக தானே?
சரிங்க.
நீ மருமக தானே?
அவருக்கு அது விவரம் தெரியாது.
நீ மருமகளா?
ஆமாங்க.
உனக்கு அம்மாளா?
மருமக தான்.
உனக்கு யாரு? உனக்கு தேதி தெரியாதா?
எழுதி வச்சிருக்கே இல்லையா? வருஷம் இருக்கா அந்த டைமுக்கு நீ இருக்கிறத எடுத்து செஞ்சு வீட்டிலேயே வச்சு சாமி கும்பிட்றத கும்பிட்டுறணும். சரியா? கெட்டது அப்படிங்கிறது நான் பிடிச்சி போன வாரமே நிப்பாட்டிட்டேன். உள்ளே வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதோட நாளையிலேருந்து நீ வியாபாரம் பண்ணுற வியாபாரத்துக்கு உனக்கு நல்ல வருமானத்தை கொடுத்துறேன். கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். கிட்டவா. இப்போ மொத்தம் எத்தனை பேர் வீட்டில்?
4 பேர்.
இந்த கிட்டவா. ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். இன்னையோட வந்த பிரச்சனை முழுசு முடிஞ்சது. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை 12 வாரம் வந்துட்டு போகணும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை
அப்படியா?
முழுசு உனக்கு வெளியேற்றிடுவேன். அந்த மனசில் பயம் மட்டும் இப்போ இருக்குது. சரியா?
லைட்டாக இருக்கு.
இருக்கா இல்லையா? அதுக்கு தான் இப்போ ரெகுலராக வர சொல்கிறேன். ஒரு 12 வாரம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது. போன வாரமே நிப்பாட்டியாச்சு. ஆனால் மனசில் பயம் மட்டும் இருக்குது. அங்கே வந்துடுமா, இங்கே வந்துடுமா, கதவை தட்டுதா, இப்படி நீயா ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திக்கிற.
ஆமாம் ஆமாம். அது சிலது தெரியுறதுனால அதனால் அது மாதிரி.
இத்தனை நாள் அப்படி இருந்ததுனால இப்போ அதை மறக்க முடியல. அதனால தான் 12 வாரம் வந்துட்டு போ, முழுசு வெளியேற்றிடும். சரியா? இப்போ கேப் விட்டோம் அப்படின்னு அடுத்த வாரம் மறுபடியும் வந்துட்டா அப்படின்னு ஒடியாந்துருவான்.
அது
அதனால முழுசாக வர்றதுக்கெல்லாம் நீ வாய்ப்பெல்லாம் கிடையாது.
சரி.
சரியா? இப்போ நினப்பு இருக்குது. அப்பா அன்னைக்கு தொந்தரவு பண்ணிச்சு விளக்கியாச்சு. அதனால் 12 வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு போ, முழுசு வெளியேற்றி கொடுத்துட்றேன். நீ செய்கிற தொழிலில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பை காப்பாற்றி கொடுத்துட்றேன். வரும்போது எனக்கு மாலை மாற்றம் வாங்கிட்டு வந்துடணும். கூட வரும்போது. அப்படி அடுத்த வாரம் உனக்கு அதுக்கு நான் கூப்பிட்டு சொல்கிறேன் போ.
அப்படியா?
சரியா? இதை நீ 4 நாளைக்கு 4 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளி, அதுக்கு ஏற்பாடு பண்ணி தரம்போ.
சரி.